புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா.
இயேசுவின் நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவின் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காலை வேளையில யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரத்திலே 36-இலிருந்து 40 முடிய இறைப்பகுதிகளை நாம் வாசிப்போமாக. யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. அது என்னவெனில், நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளினாலே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தரித்திருக்கிறதும் இல்லை. வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. அப்படி இருந்தும் உங்களுக்குள்ளே ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, எத்தனையோ வாய்ப்புகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்தீங்க சுவாமி. இன்றைக்கும் இந்த வேத வசனத்தின் வழியாய் பிதாவாகிய தேவன் இந்த பூலோகத்துக்கு என்னை அனுப்பி வைத்தார். நான் சொல்லப்பட்ட வசனத்தை ஏற்றுக்கொள்ளுவர்களுக்குள்ள நித்திய ஜீவன் என்று சொன்னீரே. ஆனால் அநேகர் இன்னும் கூட ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களப்பா. இந்த நிகழ்ச்சியின் வழியாய் இந்த சத்திய வசனங்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்கட்டும் ஆண்டவரே. கண்கள் திறக்கப்படட்டும் சுவாமி. காலை வேளையில மன வேதனையில துயரத்துல கண்ணீரோடு கூட என் பிள்ளையினுடைய எதிர்காலம் ஒன்று நன்றாய் இருக்குமா என்று சொல்லி காத்திருக்கிறார்கள் சுவாமி. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? என் மகளுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்குமா? என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? இதோ என் பிள்ளைகள் திருமணமாகி இன்னும் பல வருடங்களாய் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி தவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியின் வழியாய் பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு விசை கூட மனமிறங்கி உம்முடைய அன்பின் கரத்தை நீட்டி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆமாண்டவரே, ஒருவேளை இந்த வசனத்தை கேட்க மனதில்லாமல் இருக்கிறவர்கள் மனம் திரும்ப கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. இந்த வேத வசனங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளுக்காக பரலோக தேவன் இந்த பூமிக்கு இறங்கி வந்து இதோ வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளிலே நித்திய ஜீவன் உண்டு, அவைகள் என்னை குறித்து எழுதி வைக்கிறது என்று சொன்னீரே. உம்மை குறித்து அறிந்து கொள்ளுகிற வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கத்தக்க ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனிப்பட்ட விதத்துல கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நீங்கள் அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களோடு இருப்பார்.